Welcome to Civi Kutty channel. இன்றைக்கி உளுந்து துவையல் செய்யலாம் வாங்க. இந்த சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஐம்பது கிராம் கருப்பு பொட்டு உளுந்து சேர்த்துருக்கேன். பொட்டு உளுந்து சேர்த்தா தான் நல்லா சத்தானது. அதனால் கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இப்போ அது கூட லைட்டாக செவந்ததுக்கப்புறமா ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு சைஸ் புளி சேர்த்து கூடவே நல்லா வதக்கிக்கிறேன். புளியை வந்து நல்லா வதக்கிட்டால் நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த உளுந்து துவையல் வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே நல்லது. இடுப்பு வலியெல்லாம் வராமல் இருக்கும். அடி வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்துருக்கேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இது வந்து ரொம்ப ஈஸியானது தான். செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே டைம் கம்மி தான். அதனால் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து ஒரு கால் மூடி அளவு தேங்காய் சேர்த்துருக்கேன். இது கூடயே தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிட்டு ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்தோம்னா அவ்வளோதான், உளுந்து துவையல் ரெடி ஆயிடும். உளுந்து துவையல்னால் கெட்டியாக வச்சிருந்தோன்னா அது துவையல். அதை வந்து சாப்பாடில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இதே நமக்கு இட்லி தோசைக்கு சட்னியாக தேவைப்படுதுன்னா மிக்சி ஜாரை கழுவி தண்ணியை சேர்த்துட்டு நம்ம வந்து தாளித்து கொட்டினோன்னா அது சட்னி. நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி சாப் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியான உளுந்து துவையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நன்றி.